ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 677. 5000 செட்டு கொடுத்தேன். ரெண்டே நம்பரு ஸ்ட்ராங் சொன்னேன், 77. 5000 செட்டுக்கு 5 லட்சம் ரூபா, 77 10 லட்ச ரூபா வின்னிங். ஆல் போர்டில் மட்டும். சிங்கிள் போர்டு 3000 செட்டு. இதில் 7, இதில் 7, இதில் 6 லட்ச ரூபா. சிங்கிள் போர்டு ஆல் போர்டில் 14 லட்ச ரூபா வின்னிங். சொன்னது ப்ளே பண்ணியிருந்தால் மட்டும் இவ்வளோ வின்னிங். 2 டிஜிட் கொடுக்கும்போதே சொன்னேன், நம்பர் கம்மியாக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க, ஃபுல் வின்னிங் வரும்னு. 77 பாஸ். இது டைமண்ட்ஸ் மெம்பர் கொடுத்தது. நான் டைமண்ட்ஸ் மெம்பர் பார்த்தீங்கன்னா டிஏல 06 எடுத்தேன். சார்ட்டை ரெஃபர் பண்ணும்போது 57க்கு 66 99 வந்துச்சு. 0 எழுதியே 06 எடுத்தேன். வேணான்னு கேன்சல் பண்ணிட்டு 99 88 கொடுத்தேன். 99 77 88 77. 06 மட்டும் கொடுத்துருந்தா 4 டிஜிட் சூப்பர் வின்னிங் வந்திருக்கும். Just miss. 977. வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். Mr. Thozha our channel. 20/9/25 KR 724. A board 07, B board 58, C board 50, all board 075.
1000 set 10,000 set எடுத்தது யாரோ ஒரு ஆளோ ப்ளே பண்ண மாட்டாங்க. முடிஞ்ச 1000 செட்டு ப்ளே பண்ணுங்க. 1000 செட்டு முடியலன்னா ஒரு 100 செட்டாவது கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்க. இதுக்கு ஏன் கொடுக்குறேன்னா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். நான் கொடுக்குற கெஸ்ஸிங் உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். 2 digit 00 77 55 50 05 70 07. Doubles வரும் பாருங்கள், பார்த்து ப்ளே பண்ணுங்கள். டபுள்ஸ்க்கு ஒரு சான்ஸ் இருக்குது. 00 299. EVC 3 digit 0 50 55 80 85 80 85. Box. All the best friends.